மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணம்னே தெரில. எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இவன் சீனும் சரி மாயாவும் சரி ரெண்டு பேரும் வந்து நெருக்கமாக வந்து இருக்காங்க. இதுக்கப்புறமும் நான் வந்து பொறுமையாக இருந்தேன்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு சாரு செம கோவத்தில் கரெக்டாக போய் பார்வதி பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னமோ சீனு வந்து எனக்கு தான் எனக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, அங்கே பார்த்தா எனக்கு முன்னாடியே வந்து அந்த மாயா கூட வந்து அவ்வளோ தூரம் சந்தோஷமாக உங்கள் பையன் வந்து மனசை மாற்றிட்டா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு சாரு, என்றைக்கா இருந்தாலும் நீ தான் என் வீட்டு மருமக, இப்படி சொல்லி சொல்லி தான் எனக்கு இன்னொருத்தன் புது மாப்பிள்ளையாக வந்திருக்கான், அவன் நம்ம ஏற்பாடு பண்ண ஆள் தானே, அது இன்னமும் கடைசி வரைக்கும் வந்து இந்த மாயாவுக்கு வந்து தெரியாமல் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க அப்படின்னு சொல்லி சாருவை மனசை வந்து தேத்துறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். கடைசி நேரத்தில் கல்யாணத்துக்கு வந்து நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அந்த மாப்பிள்ளையும் வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு நம்பிக்கையில் தான் சீனு என் கழுத்தில் தாலி கட்டுவான்ட்டு நான் இத்தனை நாள் இந்த வீட்டில் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து சாரு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாயா கரெக்டாக வராங்க. வர்ற சமயத்தில் தடுமாறி கீழே விழுந்துடுறாங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து சாரு கீழே விழுந்தோடனே மாயா மாயா வந்து நக்கல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். என்ன சாரு பார்த்து நடந்து வர்றது இல்லையா, கீழே வந்து படியெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன பண்ணுறது, எனக்கு தான் வந்து தெரிய தெரியாதுல்ல அப்படின்னு உடனே வந்து மாயா வந்து சபாஷ் நீ வந்து நல்லா நடிக்க கற்றுக்கிட்ட, ஆனாலும் வந்து என்கிட்டயே வந்து இப்படி சொல்கிற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி பலார்னு வந்து அடிக்க வராங்க கன்னத்தில். உடனே டக்குன்னு வந்து குனிஞ்சிடுறாங்கன்னே சொல்லலாம் சாரு. என்ன பாத்தியா என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் அடிக்க வர்றப்ப கரெக்டாக தலையை குனியிற, இது இந்த மாதிரி ஒரு நடிப்பை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அந்த மாதிரி வந்து ஒரு செகண்ட் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே டக்குன்னு வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பார்த்தியா அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து தேவையில்லாமல் வந்து இப்படி வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்க, பேசாமல் ஓரமாக போ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மாயா வந்து செம மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே இங்கே பாரு நீ நினச்சதெல்லாம் வந்து நடக்காது அப்படின்னு, என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், இந்த சாரு எவ்வளோ பெரிய ஆள் புத்திசாலி தெரியுமா, நான் கூடிய சீக்கிரம் என்னோடய திட்டத்தை நிறைவேற்றி காட்டாமல் விடமாட்டேன் அப்படின்னப்ப இந்த பக்கம் மாயா வந்து சொடக்கு போட்டு வந்து கூப்பிட்றாங்க சாருவை. இங்கே பாரு நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்க, இப்போ எதுக்காக இப்படி வந்து கண்ணாடியை போட்டுக்கிட்டு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க, நீ எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும், உனக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரியும் உனக்கு. நான் வந்து கூடி சீக்கிரமே உனக்கு ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்தாச்சு, அந்த மாப்பிள்ளை கூட வந்து உனக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்காமல் இந்த மாயா வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து சாரு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவனே நாங்கள் ஏற்பாடு பண்ணவங்க தான், அது தெரியாமல் என்கிட்டயே வந்து அவரை வச்சுக்கிட்டு சவால் விட்டுக்கிட்டு இருக்க பாரு. சிரி சிரி, என்னால் என்ன உன்னால் என்ன செய்ய முடியுமோ சிரி, நான் கடைசி நேரத்தில் சீனு மாமா கையால் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்கன்னே சொல்லிடலாம் சாரு. அந்த சமயத்தில் மாயா கரெக்டாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் சீனுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆமாம் என்ன ஆச்சு சாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, சாரு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கு உங்கள் அம்மாவும் சரி இந்த பக்கம் பார்வதி அவங்களும் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எதை பற்றி எப்படி இருந்தால் என்ன மாயா, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை தான் காதலிக்கிறேன், நீ தான் என்னோடய பொண்டாட்டி, ஓ உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நீ இதெல்லாம் வந்து பெருசு பண்ணாத, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் நான் உன் பக்கம்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அதுதான் எனக்கே எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி வா வந்து கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து சீனு கூட வந்து அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் பத்மா வந்து என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது வந்து நம்ம பிரிச்சாகணும், அதுக்கு ஏதாவது செய்யலான்னு பார்த்தா யாருமே வந்து உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்குமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி போகட்டும் போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து புவனேஸ்வரி அவங்க வந்து அவங்க அண்ணங்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை எப்படியாவது வெளியில் கொண்டு வரலான்னு பார்த்தா இந்த தனா வந்து விஷயத்தில் கரெக்டாக வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம், பஞ்சாயத்தில் அன்றைக்கி எழுதி கொடுத்தது தப்பாக போச்சு, ஊர் மக்கள் எல்லாம் நமக்கு எதிராக திரும்பிட்டாங்க அப்படிங்கிறப்ப விடுமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. மாயா போய் கரெக்டாக ஜானகி கிட்டே போய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு அப்படிங்கிறப்ப நாளுக்கு நாள் இந்த சாருவோட ஆட்டம் வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு, அவளை ரொம்ப நாள் இந்த வீட்டில் வச்சுக்கிட்டா சரியாக வராது, நம்ம நினச்சபடியே வந்து அந்த மாப்பிள்ளை வந்து சாருக்கு வந்து நிச்சயம் பண்ணி வச்சாச்சு, இப்போ அடுத்தது அடுத்த கட்டத்துக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான மேற்கொண்டு வந்து ஏற்பாடு செய்யணும், அதுக்கு முதல்ல அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து தேதி குறிச்சிட்டு திருமண தேதியை வந்து குறித்து பத்திரிக்கைலாம் நம்ம அடிக்க ஆரம்பிக்கிறோம், அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த சாரு வந்து லைட்டாக வந்து பயப்பட ஆரம்பிப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி இவ்வளோ தூரம் சொல்லிட்டேல விடு, நான் அடுத்தது வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட பேசி அடுத்தது வந்து பேசுகிறேன், அப்படியே மகாலிங்கத்துக்கிட்டையும் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொன்னோன்னே, மாயா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து இப்போ உங்கள் பெரியப்பா கிட்ட இப்போ வந்து பேசி சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி போய் வந்து ரகுராம் கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சாருவோட இப்போ நிச்சயதார்த்த பத்திரிக்கை வந்து அடித்து முடிச்சாச்சு, கல்யாண பத்திரிக்கை அடிக்கணுங்கிறாங்க, சரிங்கிறாங்க. அதோட முடியுது.